கடந்த வாரம் இலங்கை கப்பல் படையால் இரண்டு தமிழர்கள் மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. கடந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துல எட்நூத்தி ஐம்பது பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் தமிழ்நாடு காவல்துறை ஒரு கொலை வழக்கை பதிவு செய்யல. நாங்க என்ன கேட்கிறோம்னா, ஒரு குற்றம் நடந்திருக்குது, அந்த குற்றத்துக்கு ஏன் கொலை வழக்கு பதிவு செய்யல? அல்லது வேற ஏதேனும் ஒரு பிரிவிலாவது நீங்க வழக்கை பதிவு செய்யணும், பிணக்கூராய்வு செய்யணும். இது எதையுமே செய்யல. காவல்துறை கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா, இலங்கையினுடைய எல்லையில் நடந்ததுன்னு சொல்றாங்க. இலங்கையில் எல்லையில் நடந்தது என்று காவல்துறைக்கு எப்படி தெரியும்? அதுக்கு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்காங்கன்னா அது ஆதாரத்தையும் காமிக்கல. அப்ப நீதிமன்றத்துல வழக்கை நான் தொடுப்பதுல என்ன சிக்கல்? இதை தான் எங்க கோரிக்கையா வச்சிருக்கிறோம். இந்த கோரிக்கையின் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடக்கிறது. எட்நூத்தி ஐம்பது மீனவனை கொலை பண்ணிட்டாங்க, ஒரு கொலை வழக்கை கூட பதிவு பண்ணலை. அப்ப எவ்வளவு காலம் தான் மீனவன் தானா போராடிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தான் மீனவனுக்கு ஆதரவாக நாங்கள் எல்லாம் இன்றைக்கு வீதிக்கு வந்திருக்கிறோம். மீனவர் அல்லாத அமைப்புகள் இன்றைக்கு வீதிக்கு வந்திருக்கிறோம், போராட்டத்துக்கு வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டு மீனவன் ஒரு சில ஆயிரம் ரூபாய் மீன் பிடிக்கிறதுல என்ன குறைஞ்சிட போகுது? அவனை அடிச்சு கொலை பண்றாங்க, சித்திரவதை பண்றாங்க, அவன் போட்டை உடைக்கிறாங்க, கைது பண்ணி கொண்டு போய் மாசக்கணக்கில் அடைக்கிறாங்க. ஆனால் சிங்களவனுடைய கடைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது.
கீழே கீழே மோக மோக கீழே இருக்க கீழே கீழே படுத்து
இங்க டம்ரோ பர்னிச்சர் என்கின்ற அந்த பர்னிச்சர் கடை சிங்களவனோட கடை. தமிழ்நாட்டில் நாற்பது கடைகளை திறந்திருக்கிறான். அவன் ஐநூறு கோடி ரூபாய்க்கு இங்க வியாபாரம் பண்றான். நம்ம எதை தொந்தரவு பண்ணோமா? நம்ம ஆதரிக்கிறோம். வியாபாரம் பண்ணா ஆதரிச்சிருவோம். இனிமேல் நாங்கள் ஆதரிக்க முடியாது என்பதை சொல்றதுக்காக வந்திருக்கோம். இவ்வளவு காலம் எங்க ஆளுங்க டம்ரோல போய் பர்னிச்சர் வாங்கியிருக்கிறாங்க. நாங்கள் சிங்களவனா தமிழனா அப்படின்லாம் பார்க்கல. ஆனா இனிமேல் என் மீனவனை அடிச்சு கொலை பண்ணக்கூடிய ஒரு சிங்களவனுடைய கடையில போய் நாங்கள் பொருள் வாங்க போறது இல்லை அப்படின்னு சொல்லுவதற்காக தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடக்குது. கோயம் சென்னையில போராட்டம் நடந்தது, கோயம்புத்தூர்ல நடந்தது, நேற்றைக்கு மதுரையில் நடந்தது, இன்றைக்கு தூத்துக்குடி நடக்கிறது, நாளைக்கு திருச்சிக்கு, நாளை மறுநாள் தஞ்சையிலே, அதற்கு அடுத்து வேலூரிலே, அதுக்கப்புறம் நாகர்கோவிலே, அதுக்கு பிறகு அம்பத்தூர்ல என்று தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க பல்வேறு அமைப்புகள், பல நூறு அமைப்பு போராட்டத்தில் இறங்கியிருக்கிறோம். இதை புரிந்து கொள்ளாமல் இங்க தூத்துக்குடி காவல்துறை இங்க போராட்டத்துக்கு வந்தவங்களை வலுக்கட்டாம இழுத்துட்டு போறாங்க. இப்படி இழுத்துட்டு போய் கைது செய்யறதுனால நீங்க போராட்டத்தை நீர்த்து போக செஞ்சிட முடியும் நம்பாதீங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுறோம், நாங்கள் கிடையாது. இந்த வழக்குக்கோ சிறைக்கோ அஞ்சுறவங்க நாங்கள் கிடையாது. தமிழ்நாடு காவல்துறைக்கு சொல்லிக்கிறோம், நீங்க அவ்வளவு தூரம் கராராக நீங்க சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறீங்கன்னா முதல்ல கொலை வழக்கை பதிவு செய்யுங்க சார். கொலை வழக்கு பதிவு செய்ய முடியாம இலங்கை கப்பல் படையில கொலை வழக்கு பதிவு செய்யணும் உங்களுக்கு எல்லாம் வந்து கை வரமாட்டேங்குது, அச்சப்படுறீங்க, இலங்கைக்காக அச்சப்படுறீங்க. ஆனா இலங்கைக்கு எதிராக கண்டிச்சு ஒரு நியாயத்துக்காக நாங்க வந்து நின்னா எங்க மேல கடுமை காட்டுறீங்க, மிரட்டுறீங்க, கைது பண்றீங்க, இழுத்துட்டு போறீங்க. இது என்ன நடக்குது இங்க? இப்ப தமிழ்நாடு காவல்துறை யாருக்கு வேலை செய்யுது என்றதை கேட்கிறோம். எங்களுடைய கோரிக்கை, மீனவர் மீதான தாக்குதல் நிறுத்தப்படணும். அது உடனே இந்திய அரசு, மோடி அரசு அதற்கான தீர்வை எட்டணும். இங்கே கப்பல் படையோட இலங்கை கப்பல் படையோட இப்ப இன்னைக்கு ஒப்புத ஒத்திகை நடந்து கொண்டிருக்கு.
கேமரா ஒன்று.
இந்திய ராணுவமும் இலங்கை ராணுவமும் சேர்ந்து பயிற்சி பண்றாங்க. இது அவமானமா இருக்கு. இங்க மீனவனை கொல்றீங்க, அங்க ராணுவ பயிற்சி பண்றீங்க. ஆகவே அப்படியான ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது.
இதை உடனே நிறுத்தி இலங்கை கப்பல் படையின் மீது நீங்கள் கொலை வழக்கை பதிவு செய்யுங்க. மீனவர்களை போய் பாதிக்கப்பட்ட மீனவர் குடும்பத்தை சென்ற வாரம் நானும் தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களும் கே எம் ஷெரீப், குடந்தை அரசன் போன்றவங்களும் போய் நேராக சந்திச்சோம். கலெக்டரை பார்த்தோம், எஸ்பியை பார்த்தோம், கோரிக்கையை முன் வச்சிருக்கிறோம். கொலை வழக்கை பதிவு செய்யுங்கன்னு இது வரைக்கும் வழக்கு பதிவு செய்யலை. போராட்டம் தொடரும். அமைதியான வழியில, ஜனநாயக வழியில போராட்டம் தொடரும்.
கரெக்ட் தான். நீங்க வந்து மத்திய மாநில அரசு நிறுவனங்கள் இல்ல அலுவலகங்களை வந்து முற்றுகையிட்டா பரவாயில்ல. ஒரு தனிநபர் இதை வந்து முற்றுகையிடும் போது இலங்கையில் உள்ள தமிழர்கள் கடை அவங்க முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணா ரெண்டு நாட்டுக்குள்ள ஒற்றுமை எப்படி சீர்குலையும்?
ஏற்கனவே இந்த ரெண்டு நாட்டுக்கு என்ன ஒற்றுமை வழக்கில் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது.
இல்ல அங்க போய் நம்ம தொழில் பண்ணுவது கஷ்டமா?
அப்ப தமிழ்நாட்டு மீனவனே அங்க நான் என்ன சொல்றேன்னா, அங்க இருக்க தொழில் பண்ணக்கூடிய முதலாளி இருக்காங்களா, தமிழ்நாட்டு இந்தியாவில இருந்து போன முதலாளியை காப்பாத்தணுன்றதுக்கு என் என்னுடைய மீனவன் சாகணுமா? என் மீனவன் சாகணும், உன் முதலாளியெல்லாம் அங்க போய் இலங்கையில போய் வியாபாரம் பண்ணலாமா? என் மீனவனை காப்பாத்துன்னு தான் சொல்றோம். இன்னைக்கு எட்நூத்தி ஐம்பது பேரை கொலை பண்ணதுக்கு அப்புறம் தான் சிங்கள கடைக்கு எதிராக நான் வந்திருக்கிறோம். அப்ப சிங்கள கடையும் காப்பாத்தணும், இந்திய முதலாளியும் காப்பாத்தணும்னா தமிழ்நாட்டு தொழிலாளியை, மீனவ தொழிலாளியை காப்பாத்துங்கன்னு சொல்றோம். எங்களுக்கு அவ்வளவுதான் கோரிக்கை. நாங்க வந்து இந்திய அரசுக்கு மத்திய அரசுக்கு எதிராக போராட்டம் தொடர்ச்சியா நடத்திட்டோம். சாஸ்திரி பவன் முற்றுகை, இலங்கை தூதரக முற்றுகை, இந்தியாவோட இன்கம் டாக்ஸ் ஆபீஸ் முற்றுகை எல்லாம் பண்ணிட்டோம். இந்திய அரசிற்கு அதற்கான எந்த பதிலும் சொல்லலை. அவர் அது குறித்தான உரிய பதில் இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. அப்ப அதனால சொல்றேன், அப்பா நீ வந்து உங்க கம்பெனிங்க இருக்குது. முந்தா நேற்று ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு போய் எல்லாம் வியாபாரம் பண்ணுங்க, ஒன் ட்ரில்லியன் டாலர் அங்க வந்து வருது, நீங்களே வியாபாரம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ரணிலுக்கு சொல்லிக்கிறோம், என் மீனவனை அடிச்சேன்னா உன் கம்பெனிக்கு நடக்காது, இங்க வியாபாரம்லாம் பண்ண முடியாது. என் மீனவனை நீ பாதுகாத்து, என் மீனவனை கொலை பண்ணாத, சித்திரவதை பண்ணாத, கைது பண்ணாத, படகை உடைக்காத, இதையெல்லாம் செய்யாதன்னு தான் சொல்றோம் நாங்க.
கீழே இறக்கி போக போக மூஞ்சி மறைக்க கீழே.
அதனால நாங்க வந்து இந்த கடைகளுக்கு எதிராக தான் வியாபாரம் போராட்டம் பண்ண நாங்கள் வரல. எங்களுக்கு வேற வழி இல்லாம இந்த இடத்த இறக்கி விட்டீங்க. மீனவனுக்கு ஆதரவாக நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்களெல்லாம் மீனவர்கள் கிடையாது, ஆனால் மீனவனுக்கு நாங்கள் என்னைக்கு துணை நிற்போம். தமிழ் இனத்தை சார்ந்த யார் மீது தாக்குதல் நடந்தாலும் நாங்கள் தமிழர்களாக, தமிழ் இனமாக, ஜாதி மதம் கடந்து ஒன்றுபட்டு நிற்போம்.
சார், பொதுநல வழக்கு எதுவும் பதிவு பண்ண போறீங்க?
அதை சொல்றோம்.
இப்போ அரசு வழக்கு சொல்லல, நீங்க கோர்ட்ல எதுவும் வழக்கு பொதுநல வழக்கு?
நிச்சயமா வழக்குக்கான முயற்சி இன்றைக்கு இருக்குது. அதற்கான கொலை வழக்கு பதிவு செய்யலை. ஏன்னா ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டத்துக்கு நாங்கள் இப்படி தான் வழக்கு போட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி ஆர்டர் வாங்கணும். மதுரை ஹைகோர்ட் தான் ஆர்டர் கொடுத்துச்சு. இப்பவும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம தான் புதைச்சிருக்கிறாங்க. அதனால மறுபடியும் கோர்ட்டை போய் நாங்கள் அணுகலாம் என்று இருக்கோம், நீதிமன்றத்தை அணுகலாம் என்று இருக்கின்றோம். நிச்சயமா நாங்கள் இதை விட போறது இல்லை. மீனவனுக்கு துணையாக நாங்கள் நிற்போம். நாங்கள்.
சரி, ஓகே, ரைட். சரி.